இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் கிளப்பு கிளப்பு 728வது. வீட்டிலே மரங்கள் முறிந்து விட்டால் வேருடன் கிளப்ப வேண்டும். இல்லாவிட்டால் அது காலுக்கு நடந்து போய்க்கு அது ஒரு இடைஞ்சலாகவும் இருக்கும், அந்த அழகாயும் இருக்காது. இதனால் அந்த மரத்தை வேருடன் கிளப்பி எடுப்பார்கள். அதே போல் புயல் அடித்து ஓயும் போது வீதிகளில் விழும் மரங்களை கிளப்பி எடுப்பார்கள். இவ்விட ஊரிலெல்லாம் பனை மரங்களை எல்லாம் அடியோடு கிளப்பி எடுத்து, தென்னை மரங்களை அடியோடு கிளப்பி எடுத்துத்தான் வீடு கட்டுவதற்கோ அல்லது அந்த இடத்தில் வேறு ஏதாவது செய்வதற்காக கிளப்புதல் செய்வார்கள். சிலர் வந்து எங்கேயாலும் போவதற்கு அல்லது கோயிலுக்கு, சினிமாவுக்கு, வெளியிடங்களுக்கு போவதற்கு மாட்டு என்றால் அவர்களை எல்லாம் கஷ்டப்பட்டு கிளப்பி கொண்டு தான் நாங்கள் செல்வது வழக்கம். கிளப்பு கிளப்பு கிளப்பென்று சொன்னால் மாட்ட என்பவர்களை கிளப்புதல் செய்வது கூட கிளப்புதான். மரங்களை கிளப்புவது கூட கிளப்புத்தான். கிளப்பென்று சொல்லி ஆங்கில பதம் ஒன்று ஒன்று. நன்றி, வணக்கம்.